வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம எப்போதுமே பணக்காரங்களை வந்து இன்னும் பணக்காரங்களாக ஆகிடும் அதை பற்றி தான் பேசுவோம். அதுவும் உண்மை தான். அவங்க பணக்காரங்க இன்னும் பெரிய பணக்காரங்க ஆகிட்டே போவாங்க. அவங்க ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு பல தடவை சுற்றி காட்டின மாதிரி ஆல்ரெடி இப்போ என்கிட்ட நல்ல ஒரு ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவும் தங்கமும் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட் ஏறிட்டே போகும். அதனால் நான் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏறுறச்ச நான் ஒன்றும் பண்ணாமல் லாக்கரில் இருக்கிறச்சே தங்க விலை ஏறிச்சா என் பணம் ஏறிட்டே போகும். அடுத்த வருஷத்தில் ஆறாயிரத்தி இரநூறுவா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா தங்கம் ஆகும். இப்போ உங்கள்கிட்ட ஆயிரம் கிராம் இருந்தால் நீங்கள் ஒன்றும் பண்ணாமையே ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் சம்பாதிச்சுட்டு போயிடுவீங்க. அது கிட்ட கிட்ட பத்து லட்ச ரூபா ஆகிடும். ஒரு மனுஷன் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா எவ்வளோ மெனக்கிடணும் ஒரு வருஷத்துலேருந்து உங்களுக்கே தெரியும். இதனால தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரன் ஆகிட்டே போவான். ஆனால் இதுக்கு ஒரு ப்ரொவிசோ இருக்குது. அந்த ப்ரொவிசோவை பற்றி பேசுகிறேன். இந்த ப்ரொவிசோங்கிறது ஆங்கிலத்தில் பட் அப்படிங்கிற வார்த்தை, ஆனால் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆனால் என்னங்கிறத பார்க்க தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் உட்காந்துட்ருக்கிறேன். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். எக்ஸ்ட்ராடினரி எஃபர்ட் போடணும், நிறைய வேலை செய்யணும், உடம்பெல்லாம் போயிடும். அப்படியே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிற காசு. இதுக்கு வந்து நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும், இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும், அட் the most ஸ்மார்ட்டாக இருக்கணும், கரெக்டான டைமில் கரெக்டான இடத்துல இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாட்ரி சீட் அடித்த மாதிரி அடித்து வாழ்க்கை நீங்கள் இருக்கிற லெவல்லேருந்து சோஷியலி ஒரு மூணு நாலு லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். அங்கேருந்து நீங்களாக தான் கீழே விழணும். அதனால் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இன்டெலிஜென்ட், வைஸ், ஸ்மார்ட்டாக மட்டும் இருந்தால் போகாது, லக்கியாகவும் இருக்கணும். இந்த நாலு ஃபேக்டரும் இருந்து நீங்கள் பணம் சம்பாதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரியலி கிரேட். வாரன் பஃபெட்டுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல இடத்துல ஸ்மார்ட்டாக இருந்திருக்கிறார். அதே மாதிரி தான் நம்ம ஊரில் ரத்தன் டாட்டாவும் அவங்க பூர்வகம் கொடுத்த பணத்தை பல மடங்கு மல்டிப்ளை பண்ணுறதுக்கு அவர் மெனக்கெட்டிருக்கிறாரு. நிறைய ரைட்டாகவும் பண்ணியிருக்கார், நிறைய தப்பும் பண்ணியிருக்கார். தப்பு பண்ணதோட ரைட்டு ஒன்று ரெண்டு டைம் எக்ஸ்ட்ரா பண்ணதுனால ஈஸியாக வாழ்க்கையில் ஜெயிச்சு பணத்தை இன்னும் பெருசாக்கி அந்த குரூப்பையே இன்னும் பெருமை சேர்த்து வந்தார். அதே மாதிரி டிவிஎஸில் வேணு ஸ்ரீனிவாசனும் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்குறச்ச இது ரொம்ப விழுப்பாக நம்ம பார்க்குறோம். நம்ம இது மாதிரி மனிதர்களை அட்மையர் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஃப்ளிப் பண்ணி பாருங்கள், ஆப்போசிட் சைடு நம்ம அண்ணன் விஜய் மல்லையா மாதிரி இருக்கிறவங்க விட்டல் மல்லையா கொடுத்த ஃபார்ச்சூனை வச்சுருந்தாருன்னா இன்றைக்கி விஜய் மல்லையா மாதிரி பணக்காரரே இருக்க முடியாது. அவ்வளோ தூரம் பணக்காரர்.
India's second largest paint company, India's one of India's largest medical company, tomato sauce making company, இது எல்லாத்தையும் ரவுண்ட் ஒன்னில் விட்டார். ரவுண்ட் டூவில் இந்த லிக்கர் கம்பெனிலாம் கூட விட்டார். விடவே முடியாதுன்னு நினச்ச பிஸ்னஸையும் கவுத்து விட்டவர் விஜய் மல்லையா. ஒரே தப்பை ரெண்டு வாட்டி பண்ணார். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் இன்டெலிஜென்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பணக்காரன் ஆகிறதுக்கு பல கரெக்டான மூவ்ஸ் பண்ணணும். ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும். ஒரு மூவ் பண்ணால் கூட போகாது, நீங்கள் பல மூவ் பண்ணிங்கன்னா அடுத்த தலைமுறைக்கும் காசை கொடுத்துட்டு போகலாங்கிறது காமிச்சது விட்டல் மல்லையா. அவர் பையன்தான் விஜய் மல்லையா. ஆனால் விஜய் மல்லையா பண்ணது ஒரே தப்பு, ஏர்லைன்ஸ் ஆரம்பிச்சார். ரெண்டாவது தப்பு, அந்த முதல் தப்போட ஆடட் இன்னொரு தப்பு, அந்த ஏர்லைன்ஸை நான் வாங்கிறது நடத்துறதுக்கு கடன் இஷ்டத்துக்கு வாங்கினார். இந்த கடன் வாங்கினதுக்கு எல்லாத்தையும் பிளெட்ஜ் பண்ணார். முதல் சார்ட் ஆஃப் லாஸும் சம்மந்தமே இல்லாத ஃபர்டிலைசர் கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி லாஸ் பண்ணது, அதுக்கும் கடன் வாங்கி பண்ணார். விஜய் மல்லையாவுக்கு அவர் லைஃப்பை லைஃப் கிங் சைஸ் லீட் பண்ணணும். ஒரே கும்மாளம் தான், தண்ணி தான், எல்லாம் உண்டு அவருக்கு. கோவாவில் இது மாதிரி பண்ணி பண்ணி ஒரு இடத்துல பணத்தை விரைஞ்சு வந்தார். பட் அதை மட்டும் விரைய விரயம் பண்ணியிருந்தால் அவர் போண்டியே இருக்க மாட்டார். அவர் போண்டி ஆனதுக்கு மெயின் காரணம், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு தர்க்க நீங்கள் பணம் போடணும். வெறுங்கையில் மழம் போட முடியாது. வெறுங்கையில் மடம் போட்டிங்கன்னா என்றைக்கா ஒரு நாளைக்கு கீழே விழுந்துருவீங்க. இவர் ஸ்பெஷலைசேஷனே வெறுங்கையில் மழம் போடுறதுக்கு. அந்த கிங்ஃபிஷர்ஸ்னு ரெண்டாவது வாட்டி ஆரம்பித்த ஏர்லைனை எப்படியாவது நடத்தணுங்கிறதுக்காக, ஃபுல் சர்வீஸ் ஏர்லைனாக ஒர்க் பண்ணணுங்கிறதுக்காக ஊரில் இருக்கிற எல்லா சொத்தையும் அடமானம் வச்சார். அதுக்கு முன்னாடியே ஸ்காட்லாண்டில் ரெண்டு மூணு டிஸ்டிலேயர் வாங்குறேன்னு முன்னாடியே லோனில் இருந்தார். இப்படி இஷ்டத்துக்கு கடன் வாங்கினது தான் அவர் அழிவுக்கு காரணம். அவர் வந்து இப்படி கடனை வாங்கிட்டு ஏர்லைன் நடத்தலாங்கிறச்ச பிளெயினுக்கு போடுற பெட்ரோல் விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. ஏன்னா மா மார்க்கெட்லேயே நூற்றி நாற்பத்தேழு டாலர் ஆகிடுச்சு. சஸ்டெயின் பண்ணுறதுக்கு காசு கிடையாது. எல்லாத்தையும் பிளெஜ் பண்ணியிருந்தார். கடன் கேட்குறவன் வீட்டுக்கு வந்துட்டான். ஏதாவது விற்று கொடுக்கறதுக்குள்ளே என்பிஏ ஆகிடுச்சு. Not out ஓடிட்டார். இன்றைக்கி சொத்தை தேடி விற்றுட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பண்ணது ஒரே தப்பு, ஏர்லைன் ஆரம்பித்தது. ஒரு வாட்டி பண்ணல, ரெண்டு வாட்டி பண்ணார், காணாமல் போயிட்டார். இதே மாதிரி இன்னொரு கேஸும் சொல்கிறேன். நீங்கள் அனில் அம்பானி கதை கேட்டிருப்பீங்க. அதுவும் ரீசண்டாக நிறைய நான் அனில் அம்பானியை பற்றி பேசியிருக்கிறேன். அனில் அம்பானியும் இதே மாதிரி தப்பு தான் பண்ணார். எல்லா இடத்துலையும் கார்மெண்ட் பிஸ்னஸை எடுத்தார். கார்மெண்ட் பிஸ்னஸ்ஸு பேமெண்ட்டு டைமில் வராது, பவர் இதெல்லாம் ஜெஸ்டேஷன் பீரியட் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் ரொம்ப அரகண்ட்டாக இஷ்டத்துக்கு கடன் வாங்கினார்.
இந்த கடன் அவர் சொத்துக்கு பல மடங்குக்கு மேலே கடன், நம்மளுக்கு ஒன்றும் ஆகாதுங்கிற அகங்காரம், இதெல்லாம் சேர்த்து தான் அவர் இவ்வளோ தூரம் கடன் வாங்க வச்சது. இந்த கடன் வாங்கினதில் அவர் காணாமல் போயிட்டார். கடைசியில் கடன் கட்ட முடியாமல் அவர் பிஸ்னஸ் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. பிஸ்னஸ் கொலாப்ஸ் ஆன அப்புறம் அவரால் சொத்தையும் விற்க முடியல, மெல்லவும் முடியாமல் முழுகவும் முடியாமல் மாட்டிக்கிறதுல கவர்மெண்ட்டும் ஃபேவரபுளாக இருந்ததுனால பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் பெருசாக கேஸ் போடல அவர் மேலே. அவர் மேலே கேஸ் போட்டது எரிக்சன்னு ஒரு private sector company, foreign owned. அவன் கேஸ் போட்டு எல்லா காசையும் எண்ணி வட்டியோட ஒரு பைசாவும் வாங்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் பணத்தை கட்டுறியா ஜெயிலுக்கு போறியான்னு ஒன்று அண்ணனை வச்சு இரநூத்தம்பது கோடி ரூபா கட்டினார். இன்றைக்கி அவருக்கு ஒரு எழுபது எண்பதாயிரம் கோடி இருந்தால் தான் கம்பேக் பண்ண முடியும். அந்த எழுபது எண்பதாயிரம் கோடி கடன் அவர் கொடுக்கக்கூடியது அவர் அண்ணன் ஒருத்தந்தான். அவன் அண்ணன் ஏன் கொடுக்குறான்? அவனுக்கே ஒரு குடும்பம் ஆகி மூணு பேருக்குள்ள சொத்தை பிரிக்கணுங்கிறதுல தீவிரமாக இருக்கான். அதனால் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய இன்டெலிஜென்ஸ் ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய மூவ் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் தொலைக்கிறதுக்கு எல்லாத்தையும் நஷ்டமாக நடு ரோட்டுக்கு வரத்துக்கு ஒரே ஒரு பெரிய மூவ் எடுத்தால் போதும். அந்த பெரிய தப்பை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த தப்பை திரும்பி திரும்பி பண்ணுவீங்க, பெருசாக பண்ணுவீங்க, நடமாக காணாமல் போயிடுவீங்க. At any point of time நம்ம வந்து ஹம்பிளாக இருந்து நம்ம லிமிட்ஸை ஒத்துக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இல்லாட்டா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்சா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலாங்கும்போது ரொம்ப நாள் என்னோடய ஆசை நான் வளர்ந்த ஊருக்கு திரும்பி போகணுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வருஷத்துக்கு வரைக்கும் நான், என் சிஸ்டர், என் பிரதர் முக்கால்வாசி நாட்கள் இருந்தது டமாம் சவுதி அரேபியாவில். டமாம் சவுதி அரேபியாவுக்கு திரும்பி நாங்கள் போகல, எங்கள் அப்பா திரும்பி வந்தப்புறம். அதனால் இந்த இவெண்ட்டை டமாமில் பண்ணலான்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். சவுதியில் இருக்கிறவங்க, எஸ்பெஷலி டமாம், ஜுபேல், அல்கோபரில் இருக்கிறவங்களும் பஹ்ரைனில் இருக்கிறவங்களும் நிச்சயமாக நீங்கள் இந்த இவெண்ட்டை அட்டன் பண்ணணும். நான் திரும்பி என் வீட்டுக்கு திரும்பி வரேன், செகண்ட் ஹோமுக்கு போகிறேன், எல்லோரும் வாங்க. மீட்டிங் டீட்டெயில்ஸ் கீழே இருக்கிற லிங்க்கில் அமுக்குங்க, டீட்டெயில்ஸ் வரும். எங்கள் டீமோட கான்டாக்ட் பண்ணுங்கள். டமாமில் உங்களை சந்திக்கிறேன். டமாம் வரப்போகிற டேட் வந்து March tenth two thousand twenty three. Khobar, Jubail, பஹ்ரைனில் இருக்கிறவங்க இந்த இவெண்ட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.